இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ வந்து தானாமே குணமாயிடும். 99% வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ மஞ்சகாமாலை வருதுன்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம் ம்
மஞ்சகாமாலை வந்தால் தானாக சரியாயிடும். இந்த பிசி இல்லை மற்ற காரணம் மஞ்சகாமாலை வந்தால் தானாக சரியாக வராது. இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த தானாக சரியாகிறதுனால, மஞ்சக்காமாலை தானாக சரியாகிறதுனால ஜனங்க வந்து நாட்டு மருந்து சாப்பிட போவாங்க. இந்த நாட்டு மருந்தில் குணமாகிற பேஷண்ட் எல்லாமே இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ தான். அவங்க நாட்டு மருந்து சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் சரியாயிடும்.
சரியாகிடும்.
இப்போ இதுதானே காமன் காசு. ஜாண்டிஸ்க்கு காமன் காஸ் ஹெப்படைட்டிஸ் ஏ தான். அதனால் இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ எல்லாம் இவங்க குணப்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜனங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை வந்துடும். ஏன்னா அவங்க வந்து குணப்படுத்துகிறாங்க. அவங்க குணப்படுத்தலை, தானாகவே குணமாயிடுது அது. அதனால ஜனங்க அவங்க சொல்கிறத நம்பிட்டு குணப்படுத்த முடியாத வியாதி அவங்கள்ட்ட போயிடுவாங்க. ஜாண்டிஸ்னு உடனே போயிடுவாங்க. இந்த ஆல்கஹால்னால இல்லை கேன்சர்னால சமயத்தில் ஜாண்டிஸ் வரும். இவங்கெல்லாம் அவங்கள்ட்ட போய் மாட்டிக்குவாங்க. இப்போ அவங்களால அதை குணப்படுத்த முடியாது. அட்வான்ஸ் ஸ்டேஜில் நம்மள்ட்ட வந்து எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி இறந்து போயிடும். ஸோ இது ஜனங்களுக்கு ஒரு பாடம். நீங்கள் போய் நாட்டு மருந்து சாப்பிட்டு ஜாண்டிஸ் குணமாகுதுன்னா அது எல்லாமே ஹெப்படைட்டிஸ் ஏ தான். ஹெப்படைட்டிஸ் ஏ இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஜாண்டிஸ் மோசமாகுமே தவிர குணமாகாது. நீங்கள் நாட்டு மருந்தில் எந்த ஜாண்டிஸுமே குணமாகாது. இந்த கீழாநெல்லி கூட ப்ரூவன் ஆயிடுச்சு. கீழாநெல்லினால ஹார்ம் வராது. கீழாநெல்லி சாப்பிட்றதுனால ஜாண்டிஸ் மோசமாகாது, அது வேணால் சொல்கிறேன். ஆனால் தானாக குணமும் ஆகாது. அதனால் நாட்டு மருந்தில் ஜாண்டிஸ் நல்லா ஆகிடும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அந்த மாதிரி நாட்டு மருந்தில் குணமாகிற பேஷண்ட் ஒரே வியாதி வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ தான். அது நாங்கள் கொடுத்தாலும் குணமாயிடும், அவங்க மருந்து கொடுத்தாலும் குணமாயிடும், மருந்து கொடுக்கலனாலும் குணமாயிடும், வீட்லேயே உட்காந்துருந்தாலும் குணமாயிடும். ஆனால் அது ஹெப்படைட்டிஸ் ஏன்னு டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சப்பறம் தான் அதை பண்ணணும். ஹெப்படைட்டிஸ் ஏ இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும்.